ஓம் ஜனனீம் சாரதாம் தேவீம் ராமகிருஷ்ணம் ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகுஹு. இந்த மந்திரம் ஏன் சொல்கிறோம்னா, ஒரு பெரிய ரிஷி சுவாமி சாரதானந்தர் இதை இயற்றினார். மந்திரங்கள் அப்படின்னா கவிதை எழுதுகிற மாதிரி இல்லை, அவங்களுக்கு மனசில் வந்து அப்படியே உதிக்கும். அதனால தான் அந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நாம் அன்னை சாரதா தேவியாரை குங்குமத்தினால் அர்ச்சனை செய்ய இருக்கிறோம். ஒரு கணம் மானசீகமாக இன்னொரு முறை நன்றாக குளித்துவிட்டு நல்ல உடை அணிந்து எந்த விதமான கவலையோ சோகமோ எதுவும் இல்லாமல் எல்லாவற்றையும் அப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, இந்த காக்கா என்ன செய்யும், குளித்த உடனே அப்படி ஒரு உதற உதறும். என்ன ஆகும் அப்போது? அந்த தண்ணீர் அப்படியே போயிடும், ஃப்ரெஷ் ஆகிடும். அதே மாதிரி நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய என்னென்ன வேண்டாதது இருக்கோ அதெல்லாம் அப்படி ஒரு உதற உதறிட்டு தெய்வத்தாயின் சந்நிதியில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அந்த தாய்க்கு நாம் குங்கும அர்ச்சனை செய்ய இருக்கிறோம் அப்படின்னா மானசீகமாக அம்மாவை நினச்சிங்க, அம்மாவோட திருவுருவை நினைத்து கொள்ளுங்கள். அதில் அம்மா நான் உனக்கு இப்போ குங்கும அர்ச்சனை செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நினைத்து அவருடைய திருப்பாதங்களிலோ அல்லது நெற்றியிலோ எங்கே வேணாலும் நீங்கள் அந்த குங்குமத்தை இடுற மாதிரி நீங்கள் நல்ல விதமாக பாவனை செய்ய வேண்டும். செய்யும்போது குங்குமத்தை எடுத்துக்கிட்டு இந்த விரலில், இந்த இந்த ஆள்காட்டி விரல் வேண்டியதில்லை, இந்த விரல் அல்லது இந்த விரல், இந்த விரலை நடுவிரலே இருக்கட்டும், எடுத்து இப்படி வைக்கணும். செய்யும் போதே அப்படி இருக்கணும். ஒவ்வொன்றும் கொடுக்கும்போது நல்ல உணர்வு பூர்வமாக செய்யுங்க. அம்மா நம்முடைய என்னுடைய பூஜையை என் தாய் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு நான் சொல்கிறத அப்படியே திருப்பி சொல்லலாம். சொல்லும்போது போற்றி என்று சொல்லும்போது குங்குமத்தை எடுத்து அவங்க திருப்பாதங்களை இடுற மாதிரி இருக்கணும். ஓம் சிவனருள் வடிவாம் தேவி போற்றி. ஓம் சரஸ்வதி லக்ஷ்மி துர்க்கையே போற்றி. ஓம் ஜெயராம் பாட்டியில் தோன்றினாய் போற்றி. ஓம் மங்கையர் குலமணி விளக்கே போற்றி. ஓம் ராமச்சந்திரருக்கு இனிய செல்வி போற்றி. ஓம் சியாமசுந்தரி தரு ஸ்ரீதேவி போற்றி.
ஓம் அருள் அணி சுரக்கும் அமுதே போற்றி. ஓம் கருணையின் ஒரு தனி வடிவே போற்றி. ஓம் ஏழைகளுக்கு இரங்கும் லக்ஷ்மி போற்றி. ஓம் வாடினோர் பசியை தீர்த்தாய் போற்றி. ஓம் இரண்டு வயதினில் கணவரை காட்டினாய் போற்றி. ஓம் ஐந்து வயதினில் திருமணம் கண்டனை போற்றி. ஓம் கணவரே தேர்ந்த நற்காதலி போற்றி. ஓம் ராமகிருஷ்ணரின் சக்தியே போற்றி. ஓம் கணவனை குருவாய் கொண்டனை போற்றி. ஓம் கற்பிக்கரசியாம் காரிகை போற்றி. ஓம் கங்கை போல் தூயோய் போற்றி. ஓம் கல்வனை வெற்றி கொள் காதலி போற்றி. ஓம் கல்வனின் உள்ளம் கவர்ந்தனை போற்றி. ஓம் கணவனின் பூசையை கொண்டனை போற்றி. ஓம் மந்திர வடிவாம் மாகாளி போற்றி. ஓம் தந்திர சோடசி தாயே போற்றி. ஓம் கொண்டான் குறிப்பறியும் கோதாய் போற்றி. ஓம் வைகறை துயிலெழும் மங்கையே போற்றி. ஓம் மாதவ வாழ்க்கையில் மகிழ்ந்தனை போற்றி. ஓம் நாணமே நகையாய் கொண்டாய் போற்றி. இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது, இரண்டு வயதில் கணவரை காட்டினாய் போற்றி, ஐந்து வயதில் திருமணம் செய்து கொண்டாய் போற்றி. இது நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சின்ன வயசில் இந்த பால்ய விவாகம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இது கிடையாது. பால்யத்தில் பண்ணால் கூட கணவனை கண்கண்ட தெய்வமாக பார்த்தவங்க. இங்கே என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த சின்ன வயசுலேயே யார் தனது கணவன் என்று காட்டியது முக்கியமல்ல, யார் தனது குரு அப்படிங்கிறது அந்த சின்ன வயசுலேயே சாரதா அம்மாவுக்கு காண முடிந்தது.
அது மட்டும் இல்லை, இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா இவர் தான் என் குரு, நான் கண்கண்ட தெய்வம். இந்த சாதாரண உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அந்த உறவு கிடையாது. இது வந்து ரொம்ப மிக உயர்ந்த ஒரு உறவு. ஒரு கணவன் ஒரு மனைவின்னா ரெண்டு குழந்தைங்க, மூணு குழந்தைங்க, அஞ்சு குழந்தைங்க இவ்வளோ தான் பெற்றுக்க முடியும். ஆனால் ஸ்ரீராமகிருஷ்ணர் என்ற கணவன், அன்னை சாரதா தேவியார் என்ற அந்த ஒரு தர்ம பத்தினி, அவங்க ரெண்டு பேரும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் தாய் தந்தையாராக வந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். அந்த சின்ன வயசுலேயே சாரதா அம்மா இவர்தான் என் தலைவன், கணவன் இல்லை, இவர்தான் என் தலைவன், இவர்தான் என் குரு, இவர்தான் என் தெய்வம் அப்படிங்கிறது அந்த ஞானம் எந்த வயசில் வந்தது? ரெண்டு வயசில். இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஐந்து வயதில் வந்ததுன்னா அந்த சிறு வயதிலேயே எப்படி இருந்திருக்காங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அஞ்சு வயசில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு சாதாரணமாக நம்ம பேசக்கூடாது. கணவனை சரியான ஆளை தேர்ந்தெடுக்கிறது, சரியான குரு கிடைப்பது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாக்கியமான விஷயம். சரியான குரு, சரியான தலைவன், சரியான கணவன் எல்லாம் கிடைக்கிறது எல்லாமே கடவுளுடைய அருள் தான். ஓம் அடக்கமே அணியாய் கொண்டனை போற்றி. ஓம் சந்திரன் ஒளியிலும் தூயோய் போற்றி. ஓம் பஞ்சதவம் ஆற்றினாய் போற்றி. ஓம் யோகீந்திரருக்கு அருட்குருமணி போற்றி. ஓம் சாரதானந்தரின் தாயே போற்றி. ஓம் நரேந்திரருக்கு அருள் வாணியே போற்றி. ஓம் கிரீசருக்கு அருள் சுரந்தனை போற்றி. ஓம் சீடரை பிள்ளையாய் கண்டனை போற்றி. ஓம் ஜாதி மதம் பாரா நீதியே போற்றி. ஓம் எளியோர்க்கு இரங்கும் தாயே போற்றி. இந்த ஐந்தெறி நடுத்தவம் ஆற்றினாய் போற்றி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த ஐந்தெறி அப்படின்னா சாரதாம்மா தவம் செய்தார்களாம். எப்படி சிவபெருமானை அடைவதற்கு பார்வதி தேவி தவம் செய்தார்களோ அதே மாதிரி சுட்டெரிக்கும் வெயிலில் நடுவில் உட்கார்ந்துருப்பாங்க. இங்கே நெருப்பு, இங்கே நெருப்பு, இங்கே நெருப்பு, நாலு புறமும் நெருப்பு. உட்கார முடியுமா? உட்கார்ந்தாங்க. அப்போது என்ன, மேலேருந்து சூரியன் அப்படியே கொதிக்கிற சூரியன் அந்த மாதிரி பஞ்சதவம் அப்படிம்பாங்க. பஞ்சதவம் நான்கு கார்னர்லையும் நெருப்பு, மேலேயும் நெருப்பு, சுட்டெரிக்கும் வெயில், இதுக்கு நடுவில் அவங்க பஞ்சதவம் செஞ்சாங்களாம். ஏன் செஞ்சாங்கன்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய வேண்டாததை, அழுக்குன்னு சொல்லலாம், மலம்னு சொல்லலாம், என்ன இருக்கோ, ஆணவ மலம், கண்ம மலம், அந்த மாதிரி என்னென்னமோ இருக்குது நம்மிடம், அதெல்லாம் நீக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அழுக்கு இருக்குன்னா அது நிறைய தண்ணி ஊற்றும் போது உள்ளார இருக்கிறது வெளியில் வரும். ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்வார், அந்த தண்ணி தான் பக்தி கண்ணீர், அது தண்ணீர் கிடையாது, கண்ணீர் அப்படிங்கிறாங்க. அப்படி செய்யும் போது என்ன வரும் அப்படின்னா, இங்கே இருக்கிறதெல்லாம் போகும். இது வந்து நமக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு தவம். கடவுளே எனக்கு நல்ல மனசை கொடு, என்னுடைய மனசில் எந்த விதமான தீய எண்ணங்கள் வரக்கூடாது அப்படின்னு நாம் நினைக்கிறது வந்து நமக்காக மட்டும் இருக்கும். ஆனால் அம்மா அப்படி நினைக்க முடியுமா? அம்மாவுக்கு ஒரு பத்து குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரே ஒரு குழந்தை மேலே அவங்க வந்து இந்த குழந்தை மட்டும் நல்லா இருக்கட்டும், மற்றதெல்லாம் போகட்டும், எந்த தாயாவது நினைப்பாங்களா? அப்போது என்ன செய்கிறாங்க, நமக்காக நான் வரப்போகிற பின்னாடி வரப்போகிற அவங்க செஞ்சது எப்போவோ, இன்னைக்கு வரப்போகிற உங்களுக்கும் இவங்களுக்கும் எல்லாருக்குமாக சேர்த்து நாம் செய்ய வேண்டிய தவத்தை அன்னை சாரதா தேவியார் தாம் செய்தார். அதுக்காகத்தான் அந்த மாதிரி தவம் செய்து புனித ஆற்றலை பெறுவது. மற்றவங்களுக்கு சக்தியை கொடுக்கணும் அப்படின்னா சக்தியை சேமிக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நல்ல மனசை கொடுக்கணும் அப்படின்னா பெரிய மனசை அவங்க வச்சுருக்கணும். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கங்கையை வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வருவதற்காக பகிரதன் பெரிய பிரயத்தனம் பண்ணார். அந்த தேவலோகத்தில் இருந்த கங்கையை வந்து பூலோகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பகிரத பிரயத்தனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பகிரத பிரயத்தனம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவலோகத்தில் இருந்த கங்கையை இங்கு கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரும்போது பகீரதன் இந்த பஞ்சதவம் செய்தாராம். அதே மாதிரி அன் அம்மா என்ன செஞ்சாங்க, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய சக்தி, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தூய்மை, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அருள் எல்லாமே இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய என் பிள்ளைகளுக்கும் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இந்த தவம் செஞ்சாங்களாம். அதனால தான் நம்ம இங்கே பார்க்குறோம், ஐந்தறி நடுத்தவம் ஆற்றினாய் போற்றி. சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ நாலு பக்கம் கனலை வச்சுக்கிட்டு அவங்க தவம் செஞ்சாங்கன்னு கிடையாது. முன்னாடி அம்மா வந்து அவ்வளவு சௌந்தரியமாக இருப்பாங்களாம், அவ்வளவு பேரழகாக இருப்பாங்களாம். பேரழகு அப்படின்னா வெறும் கவர்ச்சி கிடையாது, அது அவ்வளோ அழகாக இருப்பாங்களாம். அப்படி இருக்கிறவங்க கடைசி காலத்தில் கொஞ்சம் கருத்து போனது அவங்க திருமேனி. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஏழு எட்டு தினங்கள் அந்த அக்னியில் இருந்தால் எப்படி இருக்கும், கருக்கத்தானே செய்யும் உடம்பு, அந்த மாதிரி ஆனது. அது ஏன் செஞ்சாங்கன்னா நாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செஞ்சாங்க. ஓம் அண்டினோர் பாவம் போக்கினை போற்றி.
ஓம் குற்றம் களையும் துர்க்கையே போற்றி. ஓம் யாரிலும் குறைகள் காணாய் போற்றி. ஓம் எவரது குற்றமும் தூற்றாய் போற்றி. ஓம் எங்கும் நன்மையே கண்டனை போற்றி. ஓம் யார்க்கும் தாயாய் இலங்கினை போற்றி. ஓம் அடுத்தவர் துயரம் களைந்தனை போற்றி. ஓம் அடியார்க்கிறங்கும் அன்னையே போற்றி. ஓம் ஜெயராம்பாடியின் ஒளியே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. ஓம் ஜெகத்தாத்ரி பூஜையில் கழித்தனை போற்றி. ஓம் எருமைகள் கடந்த ஈஸ்வரி போற்றி. ஓம் யோகமாயா சக்தியே போற்றி. ஓம் இகபர சுகம் தரும் இறைவி போற்றி. ஓம் எண்ணிலா துயரம் பொறுத்தனை போற்றி. ஓம் யாரும் அறியவனாய் இறைவி போற்றி. ஓம் சோர்விலாது உழைத்த தூமணி போற்றி. ஓம் மண்ணுலக மங்கையர்க்கு அரசியே போற்றி. அன்னையார் எண்ணிலா துயரம் பொறுத்தனை. இப்போ நமக்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வந்துட்டால் நாம் புலம்புற புலம்பல் அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஆனால் சாரதா அம்மாவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தான், சாப்பாடே பிரச்சனையாக. இன்றைக்கி நம்ம அன்னபூரணி அப்படிங்கிறோம். அன்னபூரணி அப்படின்னு சாரதா அம்மா படம் வைத்த இடத்தில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. நான் பல வருஷங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நான்கில் ஜெயராம்பட்டி போயிருந்தேன். அப்போ சாரதா அம்மாவோட ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க பாக்கியம் கிடச்சது. அப்போ அந்த ஒரு சாமி சொன்னார், சாயந்தரம் வந்து கலை நிகழ்ச்சி இருக்குது, நாடகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு நான்கு மணி இருக்கும். அதுக்கு கிராமத்துலேருந்து ஜனங்க வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஆயிரக்கணக்கில் வர்றாங்க கிராமத்துலேருந்து, இப்படியே வர்றாங்க. இவங்க எதிர்பார்த்தது வந்து நாலு மணிக்கு தானே நிகழ்ச்சி, ஒரு மணிக்கு சாப்பாடு போடுறாங்க, ரெண்டு மணிக்கு முடிச்சிடலாம்னு நினச்சிட்டு இவங்க ஆயிரம் பேருக்கு செஞ்சாங்களாம். கூட்டம் கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டு இருக்குது. கொடுக்குறது வந்து நம்ம என்ன பிளேட் வச்சுருக்கோமோ அந்த சைஸில் பிளேட் இருக்குது. பாக்கு மட்டை இல்லை, வேறு ஒரு இலை இருக்குது, அந்த இலையில வச்சு கொடுக்குறாங்க. அந்த சாமி சொல்கிறாரு, ஒரு ஆயிரம் பேருக்கு தான் நாங்கள் சமைச்சோம், இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து ஐநூறு பேருக்கு மேலே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நமக்கு அந்த அந்த இது இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தீங்களான்னு கேட்டேன். இல்லை, அள்ளி அள்ளி கொடுக்குறோம், நீயே பாரு அப்படின்னார். அப்படி இவ்வளோ பெரிய கரண்டி, ஒரே கரண்டி இருக்கும், இந்த ஜாரணின்னு சொல்லுவாங்களே, ஜிலேபி எல்லாம் போடுவாங்களே, அந்த மாதிரி பெரிய கரண்டி. அப்படி அள்ளுனா ஒருத்தர் கட்டாயம் போருங்கிற மாதிரி தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி அள்ளி அள்ளி போடுறாங்க. அவர் சொல்கிறாரு, அம்மாவை கும்பிட்டு நம்ம செய்கிறோம், அவருடைய பிள்ளைங்களுக்கு வந்த உடனே சாரதா அம்மா ஒன்று கேட்குறது, சாப்பிட்டியா, அவ்வளோதான். என்ன தான் உனக்கு ஆன்மீக தாகம் அது இது யா எது இருந்தாலும் சரி, சாப்பிட்டியான்னு தான் கேட்பாங்க. அது மாதிரி அம்மாவை பார்க்குறதுக்காக அவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா சும்மா விட்டுருவாங்களா? மனுஷன் செஞ்சது ஆயிரம் பேருக்கு, தெய்வம் தந்தது மூவாயிரம் பேருக்கு. பண்டம் ஒரே பண்டம்தான், ஆனால் பொங்குது. அது நம்ம பார்க்குறோம். பிற்காலத்தில் அப்படி அவங்க அன்னபூரணியாக இருந்து செய்த அந்த லீலை அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அது நடக்குது. ஆனால் அவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்களுக்கு உணவு கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. என்னென்னா சாப்பாடு கிடைக்குமா, அரிசி இருக்கும், காய்கறி இருக்காது. காய்கறி இருக்கும், அரிசி இருக்காது. அப்புறம் சாதம் இருக்கும், உப்பு இருக்காது. எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இப்போ நம்ம உப்பு எப்படி அப்படி எப்படி அள்ளி அள்ளி போடுறோம், உப்பு கூட கிடைக்காதான். அது ஒன்று. அதே மாதிரி உப்பு இருக்கும், அரிசி இருக்கும், கீரை கிடைக்காது. அங்கே கிடைச்சது வந்து கீரை மட்டும்தான். காய்கறி அப்படின்னா பெரிய காய்கறிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஆற்றோரம் விளையக்கூடிய அந்த காய்கறின்னா வெறும் கீரை அப்படியே அறுத்து அப்படியே சமைக்க வேண்டியது தான். அப்படி இருந்தால் இது இருந்தால் அது இல்லை, அது இருந்தால் அது இல்லை. அப்படி இருக்க ஒரு கட்டத்திலையும் ஜனங்க வந்து அவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே இந்த பக்தர்கள் கொடுக்குற கொஞ்சம் காசு, அந்த காசை பிடுங்கிறதுக்காக அவர் பின்னாடியே சுற்றின அவருடைய உறவினர் கூட்டம். அது மட்டும் இல்லாமல் பைத்தியங்கள், ஒரு ரெண்டு மூணு பைத்தியங்கள் இருந்தது. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அந்த அம்மா இது சொன்னாங்க இல்லையா, எல்லா துக்கத்தையும் பொறுத்தனை போற்றி அப்படின்னா இதை நம்ம ஒரு கணம் நினச்சிக்கணும். நமக்கு வர்ற துன்பங்களை, மனுஷனுக்கு வர்ற துன்பம் என்ன பண்ணுவான், அவன் வந்து ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்ப்பான், பெருசாக பண்ணி பார்ப்பான். இப்போ தான் நமக்கு எல்லாம் தெரியுமே, மொபைலே நம்ம அப்படி பண்ணால் என்ன ஆகிடுது, பெருசாகிடுது இல்லை. அதே மாதிரி நமக்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டம், ஒரு தலைவலி வந்துருச்சுன்னா அப்படியே நம்ம பெருசாக்கிடுவோம். அது என்னை என்ன பாரு, என்னை யாரும் கவனிக்கிறதில்ல, யாரும் என்ன அன்பாக இருக்கிறதில்ல என் மேலே, இல்லை எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, என்னென்னமோ புலம்ப ஆரம்பிச்சிருவோம். ஆனால் சாரதா அம்மா கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, எல்லா கட்டத்துலேயும் பொறுத்தது மட்டும் இல்லை, வெறும் பொறுத்து போகிறதில்ல, யார் கஷ்டம் கொடுத்தாங்களோ அவங்களையே வந்து பக்தையாக்கக்கூடிய அந்த மாபெரும் தேவி, அதை நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு வார்த்தை பாருங்க, அண்டினோர் பாவம் போக்கினை போற்றி. தன்னுடைய பாவம் போக்குகிறது இல்லை, அண்டினோர் பாவம். யாருக்கெல்லாம் இவ்வளோ ரொம்ப கஷ்டம் இருக்கோ, பாவம் அப்படின்னா கஷ்டம், குற்றம், குறை என்னென்ன இருக்கோ அது எல்லாவற்றையும் அப்படியே போக்கிடுறாங்க. அது நம்ம பார்க்குறோம். ஓம் விண்ணுலகும் தொழும் தெய்வமே போற்றி. ஓம் வரையிலா கருணை வடிவே போற்றி. ஓம் திக்கற்றவர்க்கு ஒரு துணையே போற்றி. ஓம் துக்கம் நீக்கும் தேவியே போற்றி. ஓம் சங்கரியாம் தூய அன்னையே போற்றி. ஓம் கணவனை தொழுதலும் காதலி போற்றி. ஓம் இல்லகத்துறைந்த துறவியே போற்றி. ஓம் துறவோர் போற்றும் குருமணி போற்றி. ஓம் அன்னபூரணி அன்னமே போற்றி. ஓம் முன்னை வினைகளை களைவோய் போற்றி. ஓம் பின்னை பிழையெல்லாம் பொறுப்பாய் போற்றி. ஓம் நிவேதிதை கருள் நீதியே போற்றி. ஓம் யாவரும் வணங்கும் தேவி போற்றி. ஓம் கீர்த்தியை விரும்பா பெரியோய் போற்றி. ஓம் அதுவெனும் பிரம்ம ஞானியே போற்றி. ஓம் மதுரையில் உரை கயற்கண்ணி போற்றி. ஓம் சேதுபந்தன சீதையே போற்றி. ஓம் அறம்வளர் நாயகி அன்னையே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் சங்கத் தலைவியாம் தாயே போற்றி. ஓம் மங்கா பெருமை மாதா போற்றி. ஓம் துங்க நிலை தரு சுடரே போற்றி. ஓம் வங்கமண் தந்த வாணியே போற்றி. ஓம் ஓதாதுணர்ந்த உணர்வே போற்றி.
பொதுவாக வேதங்கள் உபனிஷதங்கள் எல்லாமே ஓத வேண்டும். சொல்கிறது ஒப்பிக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் ஓதுதல் அப்படின்னா உணர்வோடு உரைத்தல் அப்படின்னு அர்த்தம். ஓதுதல் அப்படின்னா சும்மா அப்படியே ஓதிட்டு இருக்கிறது இல்லை, உணர்ந்து அப்படின்னு உள்ளாரிருந்து வரணும், அது ஓதுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தால் வேதம் எல்லாம் வரும். ஆனால் அன்னையார் எப்படி இருந்தாங்க? ஓதாது உணர்ந்த உணர்வே போற்றி. எதை உணர்ந்தார்களோ அந்த உணர்வு வடிவமாகவே அவர்கள் மாறிவிட்டார்கள். அது மட்டும் இல்லை, அவங்க எங்கேயும் போய் படித்ததே இல்லை, பெரிய பெரிய பண்டிதர்கள்ட்ட படித்ததே கிடையாது, ஸ்கூலுக்கே போனது கிடையாது. அப்படி இருந்தாலும் எல்லாம் தெரியுது அவங்களுக்கு, அப்படியே உள்வாங்கிறாங்க. பெரிய பெரிய மகான்கள், சாரதானந்தர், பிரம்மானந்தர், பிரேமானந்தர் எல்லாம் ரொம்ப இங்கெல்லாம் பெரிய பெரிய மகான்கள். அதில் படித்தவங்கெல்லாம் மெத்த படித்தவங்கெல்லாம் நிறைய பேர். அதுலேயும் அவங்க வந்து சமயத்தில் இந்த பக்தருக்கு இந்த மந்திரம் கொடுக்கலாமான்னு ஒரு சந்தேகம் வருமா, இது ஏற்புடையதாக இருக்குமா அப்படின்னு. நேராக அம்மா அம்மா கிட்ட வந்து கேட்டு இது கொடுக்கலாமா அப்படின்னா கொடு அப்படிம்பாங்களாம், இது கொடுக்காத அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க பார்க்க வேண்டியதில்லை, அவங்களுடைய நினைவில் நம்ம போயிட்டாலே போகிறோம், நமக்கு வேண்டியது எல்லாமே கிடைத்துவிடும். இக பர சுகம் தரும் தாயே போற்றி அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் முக்தி அடைஞ்ச பிறகு தான் நமக்கு கிடைக்கும். இல்லை, இன்னைக்கு நமக்கு என்ன வேணுமோ, இன்னைக்கு நமக்கு சக்தி வேணும், புத்தி வேணும், ம் சித்தி வேணும், இதெல்லாம் கிடைச்சா என்ன இருக்கும்? நமக்கு பக்தி கிடைக்கும், சித்தி கிடைக்கும், எல்லாம் நமக்கு கிடைக்கும். இரண்டையுமே கொடுக்கக்கூடிய தாயாக நமக்கு அன்னையார் இருக்கிறார். ஓம் வெள்ளை தாமரை மலரோய் போற்றி. ஓம் செந்தாமரை வளர் செல்வி போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி. ஓம் என் தாய் தந்தை குருவே போற்றி. ஓம் பந்தமறுக்கும் பறையே போற்றி. ஓம் காசி தரிசனம் கண்டனை போற்றி. ஓம் திரைலிங்க ஞானியை போற்றினாய் போற்றி. ஓம் கயையில் சீடருக்காய் வேண்டினாய் போற்றி. ஓம் தாரகேஸ்வரர் காட்சி பெற்றனை போற்றி. ஓம் ஜெகநாதர் காட்சி கண்டனை போற்றி. ஓம் பிருந்தாவனத்தில் தவம் செய்தனை போற்றி.
ஓம் கண்ணன் அருளில் களித்தனை போற்றி. ஓம் ஈடிலா தவப் பெருங்குன்றே போற்றி. ஓம் வீடுற விரும்புவோர் துணையே போற்றி. ஓம் கங்கை கரையில் வாழ்ந்தோய் போற்றி. ஓம் பிறவி பிணிக்கு மருந்தே போற்றி. ஓம் பதியின் நினைவகலா பத்தினி போற்றி. ஓம் நிதியை வேண்டா துறவி போற்றி. ஓம் என்றும் சுமங்கலி ஆனாய் போற்றி. ஓம் பேதம் விட்ட பெரியோய் போற்றி. ஓம் பாரெல்லாம் புகழும் பைரவி போற்றி. ஓம் ஊரெல்லாம் கோயில் கொண்டனை போற்றி. ஓம் பவதாரிணியின் வடிவே போற்றி. ஓம் நால்வகை பேரும் நல்குவாய் போற்றி. ஓம் ஞானம் அருளும் குருவே போற்றி. ஓம் வானமும் வணங்கும் மகேஸ்வரி போற்றி. ஓம் தூய்மை அன்பருள் தேவியே போற்றி. ஓம் அமைதி இன்பக் கடலே போற்றி. ஓம் மங்களநாயகி மாமணி போற்றி. ஓம் சாரதாமணியாம் தாயே போற்றி. ஓம் சாரதாமணியாம் தாயே போற்றி. ஓம் சாரதாமணியாம் என் தாயே போற்றி. ரெண்டு கையையும் கூப்பிக்கொண்டு உங்களுக்கு என்ன வரம் நீங்கள் கேட்க நினைக்கிறீர்களோ பிரசன்னமாக அப்படியே அன்பே வடிவாக அருளே உயிராக இருக்கக்கூடிய அந்த தாயின் முன்னாடி நம்ம இருக்கோம். உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ, என்ன குறை இருக்கிறதோ அதை நீக்க சொல்லி என்ன வேண்டுமோ அதை ஒரு சில நொடிகளில் கேட்டு அந்த அன்னையிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.